Kantara படத்தின் தொடர்ச்சியான kantara 2 விரைவில் வெளியாக உள்ளது. படப்பிடிப்பு ஏற்கனவே தொடங்கிவிட்டது. ஆனால் படப்பிடிப்பு தளத்தில் தினமும் விபத்துக்கள் நடந்து வருகின்றன. ஷூட்டிங் தொடங்கும் போது வேன் கவிழ்ந்து அதிர்ஷ்டவசமாக படக்குழுவினர் உயிர் தப்பினர். கர்நாடகாவில் ஷூட்டிங் நடக்கும்போது நடிகர் கபில் நதியில் மூழ்கி மரணமடைந்தார். அதன் பிறகு ராகேஷ் புஜாரி என்பவர் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்தார். சமீபத்தில் நடிகர் விஜு வி கே ஹோட்டல் அறையில் இறந்து கிடந்தார். சில நாட்களுக்கு முன்பு முப்பது பேரை ஏற்றி சென்ற பேருந்து விபத்தில் சிக்கியது. இப்படி அடுக்கடுக்காக மரணங்கள் kantara படப்பிடிப்பில் நடந்து திகிலை ஏற்படுத்தி வரும் நிலையில் மீண்டும் kantara 2 படப்பிடிப்பின் போது ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டது. முப்பது பேரை ஏற்றி சென்ற படகு கவிழ்ந்து உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டது. நடிகர் ரிஷப் ஷெட்டியும் படகில் இருந்தார். சிவமோகா மாவட்டம் மஸ்திக்கட்டை பகுதியில் உள்ள மணி நீர்த்தேக்கத்தில் kantara 2 படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. படகில் இருந்த ரிஷப் ஷெட்டி உட்பட முப்பது பேர் தண்ணீரில் விழுந்த காட்சி படமாக்கப்பட்ட போது படகு திடீரென கவிழ்ந்தது. இருப்பினும் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளனர். யாருக்கும் காயம் ஏற்பட்டதாக தகவல் இல்லை. நடிகர் குழுவினர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டனர். படகு கவிழ்ந்த சம்பவத்தில் அனைவரும் பாதுகாப்பாக இருந்த போதிலும் விலை உயர்ந்த கேமரா உபகரணங்கள் மற்றும் பிற படப்பிடிப்பு உபகரணங்கள் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டன. kantara 2 படத்தின் வெளியீட்டை பொறுத்தவரை ஷெட்டியின் படம் அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திரையரங்குகளில் வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் படப்பிடிப்பு தளத்தில் இது போன்ற விபத்துக்கள் தொடர்ந்து நடந்தால் படத்தின் வெளியீடு தாமதமாகலாம்.